திருச்செந்தூரில் செலவே இல்லாமல் சீக்கிரம் சாமி கும்பிட்றதுக்கான டிப்ஸுங்க. நாங்கள் போகையில் இப்படி தான் பயன்படுத்தி பலன் பெறோம். தவறாமல் தெரிஞ்சுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. முதல் கட்டம், இரவு போய் அங்கே நம்ம தங்கிக்கிறோங்க. சரிங்களா? எங்கள் ஏரியாவிலேருந்து நேராக ட்ரெயின் இருக்குது. ஸோ அங்கே போய் தங்கிக்குவோம். நாலரை மணிக்கு அங்கே ட்ரெயின் போய் சேரும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் அங்கே இரவு தங்கிக்கலாம் இலவசமாக. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் நம்ம அந்த ஃப்ரீ தரிசனம் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் தங்கி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டரையிலிருந்து மூன்றரை மணிக்குள்ளே இந்த இடத்துல வந்து உட்காந்துங்க, இந்த ஃப்ரீ தரிசன இடத்துல. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு திறந்தந்தி ஒரு நூறுலேருந்து இரநூறு ஆளுக்குள்ளே நம்ம உள்ளே போயிடுவோம். ஸோ அப்படி போகிறதன் மூலம் நாங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். எத்தனை மணிக்கு உட்காந்துங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. ஒரு ரூபாய் கூட செலவில்லை. இங்கே ரெண்டரை டு மூன்றரை மணிக்கு இங்கே வர்றதுக்கு முன்னாடி கடலில் குளிச்சுட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், திருச்செந்தூருக்கு போனால் மட்டும் இரவு அங்கே தங்குற மாதிரி வச்சுக்கோங்க, குறிப்பாக பௌர்ணமி நாட்களில். சரிங்களா? அந்த கடல் அலைகளில் இருக்கிற அங்கேயே கூட படுத்துக்கலாம். ஸோ அங்கே தங்குறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருப்பேன். ஸோ மற்ற நாட்களில் போனாலும் இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் போங்க. குழந்தை குட்டிகளோடு போனாலும் இந்த த தட்டல் மூட்டலெல்லாம் இல்லாமல் அப்படியே எப்படி சொல்லுதுங்க, லெகுவாக சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம். இன்னும் நிறையா டிப்ஸ் வைக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கங்க.